முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புலிகளின் தலைவர் பிரபாகரனின் 70வது அகவை இன்று. வல்வெட்டித்துறையில் கொண்டாட்டங்களுக்கு ஏற்பாடு. விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 70வது பிறந்தநாள் கொண்டாட்டம் வல்வெட்டித்துறையில் முன்னெடுக்க ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வல்வெட்டித்துறையில் அவரது இல்லம் அமைந்துள்ள பகுதியில் தமிழ்த் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகமும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான MK சிவாஜிலிங்கத்தின் ஏற்பாட்டில் இந்த பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை கடந்த காலங்களில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் பிறந்த தினத்தன்று புலனாய்வாளர்களும் போலீசாரும் பாதுகாப்பு கெடுபிடிகளில் தீவிரமாக ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, EPDPயில் இருந்து விலகினார் திலீபன். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியிலிருந்து விலகுவதாக நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் திலீபன் அறிவித்துள்ளார். 2013ஆம் ஆண்டிலிருந்து ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியுடன் இணைந்து கட்சியின் வவுனியா மாவட்ட நிர்வாக செயலாளராக பொறுப்பேற்று மக்கள் பணியாற்றினேன். 2020ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தெரிவாகினேன். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு கணிசமான வாக்குகள் கிடைத்தன. இதுவரை காலமும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியில் பயணித்து மக்கள் சேவையாற்றினேன். சில விடயங்கள் காரணமாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியிலிருந்து விலகுகிறேன். கட்சியிலிருந்து நான் வெளியேறுவதற்கு கட்சியோ அல்லது கட்சியின் தலைமையோ காரணமில்லை. அது எனது தனிப்பட்ட முடிவு என்று அவர் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புயல் இன்று மாலைக்குள் இலங்கையை நெருங்கும். வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்மண்டலம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகின்றது. இன்று மாலை 3 மணியளவில் இலங்கையை மிக நெருக்கமாக அண்மிக்கும் என்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறையின் தலைவரும் வானிலையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்மையம் நகரும் வேகம் மிகவும் மந்தமாக காணப்படுகின்றது. இன்று காலை 8 மணியில் பனாமாவில் இருந்து 140 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படும் புயல் மாலை 3 மணியளவில் அம்பாறைக்கு மிக அண்மித்து 82 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொள்ளும். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்மண்டலம் நாளை அதிகாலை 2 மணியளவில் மட்டக்களப்பு நகரிலிருந்து 91 கிலோமீட்டரில் காணப்படும். அதன் பின்னர் நண்பகல் 1 மணியளவில் திருகோணமலையிலிருந்து 94 கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படும். நாளை மாலை 6 மணியளவில் முல்லைத்தீவில் இருந்து 109 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த புயல் நிலை கொள்ளும். தற்போதைய நகரும் வேகத்தில் தான் இந்த இட அமைப்புகள் குறிப்பிடப்படுகின்றன. நகரும் வேகம் மாற்றமடைந்தால் இடங்களும் மாறுமென்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சி ஒன்றிணைய வேண்டுமாயின் சைத்துக்கு தலைமை பதவி நிபந்தனை விதிக்கிறார் ஹர்ஷன ராஜகருண. ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயற்பட வேண்டுமாயின் தலைமை பதவி சைத்துக்கு வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் பேரெழுச்சியை தொடர்ந்து கட்சியை பலப்படுத்தும் நடவடிக்கைகளை ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் முன்னெடுத்து வருகின்றன. இரண்டு கட்சிகளையும் ஒன்றிணைப்பது தொடர்பிலும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இவ்வாறானதொரு நிலையிலேயே ஐக்கிய மக்கள் சக்தியை கைவிட்டு ஐக்கிய தேசிய கட்சியில் இணைய வேண்டுமாயின் தலைமை பதவி சைத்துக்கு வழங்கப்பட வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருண தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து பயணிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் உள்ளோம். இரு அணிகளும் இரு தரப்பினர் இரு தரப்புகள் தான். ஆனால் எம்மிடம் சில நிபந்தனைகள் இருந்தன. இந்தியா சென்றுள்ள ரணில் விக்ரமசிங்க நாடு திரும்பிய பின்னர் இது தொடர்பில் அவருடன் பேச்சு நடத்தப்படும். இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருண கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புயலின் வேகம் குறைந்தால் வடமாகாணத்துக்கு ஆபத்து. வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக நகர்ந்து வரும் காற்றழுத்த தாழ்வுநிலை, அதாவது புயலாக மாறுவதற்கு கூடுதல் சாத்தியம் கொண்ட மண்டலம், அதிக நேரம் கடற்பரப்பில் நிலை கொண்டாலோ அல்லது மிகவும் மெதுவாக நகர்ந்தாலோ இலங்கைக்கு ஆபத்துக்கள் அதிகம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக ஒரு புயல் கடலில் அதிகம் நிலை கொண்டால் தன்னை வீரியப்படுத்துகின்றது என்று அர்த்தம். எனவே தற்போது புயல் நகரும் வேகத்தை தாமதப்படுத்தினால் அதனால் ஏற்படும் ஆபத்து அதிகமாக இருக்கும். இதனால் வடக்கு கிழக்குக்கு கூடுதலான மழைவீழ்ச்சி கிடைக்கும். எனவே பொதுமக்கள் உரிய முன்னேற்பாடுகளை பின்பற்ற வேண்டும் என்றும் எதற்கும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்படுகின்றனர் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பல்வேறு அபிவிருத்தி முயற்சிகளுக்கு இலங்கைக்கு ஆதரவளிக்க தயார், ஜனாதிபதியுடன் சீன தூதுக்குழு தெரிவிப்பு. பல்வேறு அபிவிருத்தி முயற்சிகளுக்கு இலங்கைக்கு ஆதரவளிக்க தயார் என சீன தூதுக்குழு ஜனாதிபதி அனுரவிடம் அறிவுறுத்தியுள்ளது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழுவின் சர்வதேச திணைக்கள உப அமைச்சர் சன் ஹயன் தலைமையிலான சீன தூதுக்குழு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க பெற்ற வெற்றிக்கும் பொதுத் தேர்தலில் அவரது கட்சிக்கு கிடைத்த அமோக வெற்றிக்கும் வாழ்த்து தெரிவித்த சீன உப அமைச்சர் இந்த வெற்றிகளின் பின்னர் இலங்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களுக்கும் பாராட்டு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இலங்கையுடன் நெருக்கமான ஒத்துழைப்புடன் செயற்பட்ட சீனா இப்பொழுதும் அதற்கு தயாராக இருப்பதாகவும் உப அமைச்சர் தலைமையிலான குழுவினர் ஜனாதிபதியிடம் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ் முல்லை இளைஞர்கள் ரஷ்ய இராணுவத்தில் இணைப்பு. பிரான்ஸ் அனுப்புவதாக கூறி இராணுவத்தில் இணைத்த முகவர். யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு பகுதிகளில் இருந்து பிரான்ஸ் நாட்டுக்கு செல்ல முயற்சித்த மூவரை கட்டாயத்தில் ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களை மீட்டு தருமாறும் உறவினர்கள் இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் சகோதரியிடம் செல்வதற்கு 60 லட்சம் ரூபாய் பணத்தினை செலுத்தி பயணத்தை ஆரம்பித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து ரஷ்ய விமான நிலையத்துக்கு சென்று அங்கிருந்து ரஷ்ய நாட்டு இராணுவ தளபதியின் மூலம் பிரான்ஸ் நாட்டுக்கு அழைத்துச் செல்லப்படுவீர்கள் என கூறப்பட்ட இளைஞனை முகவர் விமானம் ஏற்றியுள்ளது. ரஷ்ய விமானத்தில் இறங்கிய வேளை குறித்த குருநகர் இளைஞனுடன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞன் மற்றும் முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தை ஆகிய மூவர் பிரான்ஸ் நாட்டுக்கு தம்மை அழைத்துச் செல்வார் என கூறப்பட்ட இராணுவ அதிகாரிகளுக்காக காத்திருந்தனர். அங்கு வந்த இராணுவ அதிகாரி மூவரையும் அழைத்துச் சென்று கட்டாயமாக இராணுவ முகாமில் தங்க வைத்து அவர்களுக்கு இராணுவ சீருடைகள் வழங்கப்பட்டு 15 நாள் கட்டாய இராணுவ பயிற்சி வழங்கி உக்ரைன் நாட்டு எல்லையில் கொண்டு சென்று இறக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் குருநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் தமது நிலைமை தொடர்பில் தாயாருக்கு கூறியதுடன் ரஷ்ய இராணுவத்தில் இணைத்துள்ள படங்களையும் அனுப்பி வைத்துள்ளார். அதன் பின்னரே மூவரும் ரஷ்ய நாட்டு இராணுவத்தில் இணைக்கப்பட்ட விடயம் உறவினருக்கு தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்களின் உறவினர்கள் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளதுடன் தமது பிள்ளைகளை மீட்டுத் தருமாறு வடமாகாண ஆளுநர் ஊடாக ஜனாதிபதிக்கு மகஜர் அனுப்பவும் நடவடிக்கை எடுத்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மறு அறிவித்தல் வரை கடற்பரப்புக்குள் செல்லாதீர், மீனவர்கள் கடற்படைக்கு எச்சரிக்கை. மறு அறிவித்தல் வரை நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளுக்கு செல்ல வேண்டாம் என கடற்படை மற்றும் மீனவ சமூகங்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதன்கிழமை முதல் நாளை வரை சீரற்ற காலநிலை தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். வங்க கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்மண்டலம் அடுத்த 24 மணி நேரத்தில் இலங்கையின் கிழக்கு கடற்கரையை நெருங்கி ஆழமான காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உயர்தர பரீட்சைக்கு எதிராக மனு. தற்போது நடைபெற்று கொண்டிருக்கும் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை நடத்துவதை தடுக்கும் இடைக்கால உத்தரவை பிறப்பிக்க கோரி மாணவி ஒருவர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மீறல் மனுவை டிசம்பர் 12ஆம் தேதி ஆராய்வதற்கு உயர்நீதிமன்றம் நேற்று திங்கட்கிழமை தீர்மானித்துள்ளது. பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய, முருதி பெர்னாண்டோ மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவர் அடங்கிய அமர்வு முன் இந்த மனு பரிசீலிக்கப்பட்டது. இந்த முறை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவி ஹன்சனி அழகக்கோன் தாக்கல் செய்த மனுவில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம், கல்வி அமைச்சர் திருமதி ஹருணி அமரசூரிய உள்ளிட்டோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மறு அறிவித்தல் வரை நெடுந்தீவுக்கான படகு சேவை இடைநிறுத்தம். குறிகாட்டுவான் நெடுந்தீவுக்கிடையிலான படகு சேவைகள் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக நெடுந்தீவு பிரதேச செயலகம் அறிவித்துள்ளது. வடக்கில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாகவே படகு சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கடந்த வெள்ளிக்கிழமை வடமாகாண ஆளுநர் தலைமையில் இடம்பெற்ற இடர் தணிப்பு முன்னாயத்த கூட்டத்தில் இடர் நிலைமையின் போது தீவகத்தில் உள்ள நோயாளர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கான உதவிகளை கடற்படையினர் மேற்கொள்ள வேண்டும் எனவும், கடல் மார்க்கமாக பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டால் விமானப்படையினர் உதவ வேண்டும் என்றும் சுகாதார பணிப்பாளர் கோரிக்கை விடுத்தார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கனமழையால் பெரும் வெள்ளப்பெருக்கு, வடக்கில் 14,785 குடும்பங்களைச் சேர்ந்த 51,901 பேருக்கு பாதிப்பு. வடக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக பெய்த மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு உள்ளிட்ட அனர்த்தங்களால் 14,785 குடும்பங்களைச் சேர்ந்த 51,901 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வடக்கினை பொறுத்தவரை மன்னார் மாவட்டத்திலேயே அதிகளவிலான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்ற அதேவேளை வவுனியா மாவட்டத்தில் எந்த பாதிப்புகளும் பதிவாகவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு மற்றும் அரசு அதிபர்களால் வெளியிடப்பட்டுள்ள தகவல்கள் வருமாறு: யாழ்ப்பாணத்தில் 2035 குடும்பங்களைச் சேர்ந்த 7416 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 21 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. கிளிநொச்சி மாவட்டத்தில் 248 குடும்பங்களைச் சேர்ந்த 717 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் 4 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தின் 39 குடும்பங்களைச் சேர்ந்த 139 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வீடுகளுக்கு பாதிப்புகள் ஏற்படவில்லை என்றும் அம்மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தகவல் வழங்கியுள்ளது.
மன்னார் நகர பிரதேச செயலாளர் பிரிவில் 43 கிராமங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. 12,463 குடும்பங்களைச் சேர்ந்த 43,629 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அனுரவின் இந்திய விஜயத்தில் ரணிலின் ஒப்பந்தங்களால் சவால், சீனாவின் செல்வாக்கு குறித்தும் முக்கிய தீர்மானங்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தியோகபூர்வ இந்திய விஜயத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவுடன் மேற்கொண்ட ஒப்பந்தங்கள் மற்றும் இந்திய பெருங்கடலில் சீனாவின் செல்வாக்கு ஆகியன தொடர்பில் முக்கிய தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முதலாவது உத்தியோகபூர்வ விஜயமாக எதிர்வரும் டிசம்பர் மாதம் இரண்டாவது வாரத்தில் இந்தியாவுக்கு விஜயம் செய்ய திட்டமிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இலங்கையின் பார்வையில் ஜனாதிபதியின் இந்த விஜயம் மிகவும் முக்கியத்துவம் பெற்றுள்ளதுடன் ஜனாதிபதியின் இந்திய பயணத்தை ஒட்டுமொத்த சர்வதேச சமூகமும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. இதன்போது முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவுடன் கைச்சாத்திட்டுள்ள ஒப்பந்தங்களே தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்குக்கு முக்கிய சவாலாக இருக்கும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சவேந்திர சில்வா, கமல் குணரத்ன உள்ளிட்ட மூவருக்கு எதிராக தடை விதிக்குமாறு கோரிக்கை. இலங்கையின் உள்நாட்டு போரின் போது போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்ட பாதுகாப்பு படைத்தலைவர் உட்பட மூவருக்கு எதிராக பொருளாதார தடைகளை விதிக்குமாறு சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு பிரித்தானியாவை கேட்டுக்கொண்டுள்ளது. பாதுகாப்பு படைகளின் பிரதானி சவேந்திர சில்வா, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கமல் குணரத்ன மற்றும் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் என்ற பிள்ளையான் ஆகியோருக்கு எதிராக தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என சர்வதேச மனித உரிமைகள் குழுவான சமாதானம் மற்றும் நீதிக்கான இலங்கை பிரசாரம் கோரிக்கை விடுத்துள்ளது. கொடூரமான போர் முடிவடைந்து பல ஆண்டுகள் கடந்துவிட்ட போதிலும் போர்க்குற்றங்கள் உட்பட நீண்டகால மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டுள்ள உயர்மட்ட அதிகாரிகள் தொடர்ந்து தண்டனையின்மையை அனுபவித்து வருவதாகவும் அந்த இயக்கம் குறிப்பிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் உயிருடன் திரும்பப் போவதில்லை, அன்ரவின் அமைச்சரின் கருத்துக்கு கண்டனம். காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பில் கடற்தொழில் அமைச்சர் வெளியிட்ட கருத்து மிகுந்த மனக்கவலையை அளிப்பதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க செயலாளர் லீலாவதி ஆனந்தநடராசா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் ஜாலில் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பில் கருத்து தெரிவித்ததாக அறிய முடிந்தது. அவ் ஊடக சந்திப்பில் எமது உறவுகள் காணாமலாக்கப்பட்டு 15 ஆண்டுகள் கடந்துள்ளதாகவும் அவர்கள் இனி உயிருடன் திரும்பப் போவதில்லை எனவும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களே என்றவாறும் கருத்து தெரிவித்திருந்தார். உண்மையாகவே அவர் ஒரு தமிழராக இருந்தும் இப்படி ஒரு கருத்தை தெரிவிப்பது மிகுந்த மனக்கவலையை அளிக்கின்றது. நாம் எமது உறவுகளை தேடி 2836வது நாட்களாக போராடி வருகின்றோம். எமது தொடர் போராட்டத்தில் இதுவரை 300க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் போராட்ட களத்தில் தங்களை ஆகுதியாக்கியுள்ளனர். அவர்கள் தமது பிள்ளைகளை தேடும் போராட்டத்தில் மரணத்தை தழுவியுள்ளனர். எமது வலிகளை புரியாது ஒரு தமிழ் அமைச்சர் இவ்வாறு கருத்து கூறுவது மிகவும் கண்டிக்கத்தக்கது. காணாமல் போன பிள்ளைகள் உயிருடன் இருக்கின்றார்கள் என்ற எண்ணத்தில் தேடிக்கொண்டிருக்கின்றோம். அதை அவர் எமக்கு கூற வேண்டிய விதமாக கூற வேண்டும். அவர் இப்படி கூறுவதை மனிதாபிமானமற்ற செயலாகவே பார்க்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.